வணக்கம் and welcome back to the channel. இந்த வீக் ஃபுல்லாகவே நான் என்ன என்ன ஆஃப்டர்நூன் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணினேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன் வீடியோவாக நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். டே ஒன்றுக்காக லன்ச் வீடியோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொள்ளு வச்சு உருண்டை குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கொழுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளும் அந்த மாதிரி பழமொழி கூட உண்டு. அந்த அளவுக்கு கொள்ளு சாப்பாடை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து வெயிட் லாஸும் பண்ண முடியும், நம்ம ஸ்கின்னு நல்லா க்ளோயிங்காகவும் சேஞ்ச் ஆகும். ஸோ கொள்ளு வச்சு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொள்ளுவை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. நான் மேலே தோல் நீக்கிய கொள்ளு வாங்கியிருக்கிறதுனால அப்படியே ஊற போட்டிருக்கிறேன். நீங்கள் தோல் நீக்காத கொள்ளு வாங்கியிருந்தீங்கன்னா லேசாக வறுத்துட்டு ஊற போட்டக்கப்புறவு பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா அது மேலே உள்ள தோல்லாம் வந்துடும். இப்போ ஊற வச்சுருந்த கொள்ளு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு வரமிளகா, அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்து அதை நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, இது கூட சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுட்டு இது கூட கருவேப்பிலும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த கொள்ளுவையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி பதம்லாம் குறைஞ்சி கைக்கு பிடிக்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணாமல் இதை விட சிம்பிளாக செய்யணும்னு அப்படின்னா ஒரு பவுலில் இது எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பில் வச்சு நம்ம செய்யும்போது உடஞ்சி போகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கொள்ளு வந்து வேகிற ஸ்டேஜில் காயப்பொடி ப்ளஸ் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்து இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கும் போதே வந்து உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சி போகாது. ஸோ உருண்டை வந்து அப்படியே கிடக்கும். அதாவது அதே பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு ரொம்ப சூடு ஏறிக்கிட்டே இருக்கும், இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால நான் என்ன பார்த்தேன்னா இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொள்ளில் லேசான கசப்புத்தன்மை இருக்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெயில் தான் இந்த குழம்பு பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்னொரு கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, இது கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம முதலே வந்து பொடியெல்லாம் போட்டுறதுனால பொடியோட தன்மை மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் சாட்டேஜ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அந்த புளியை கரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியை மட்டும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை பல்ஸ் மூடில் கொடுத்து அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த பொடி, புளி தண்ணி, இதில் இருக்கிற வந்து சின்ன வெங்காயம் இது எல்லாம் நல்லா வதங்கி குக்கானதுக்கு பிறகு இப்போ மீதம் இருக்கிற புளியும் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு உரப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமே இது கூட நாலு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஜீரகம், பூண்டும் அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமே அது நல்லா நொரக்குட்டி பொங்கி வரும்போது எடுத்து வச்சுருந்த கொள்ளு உருண்டையும் அதோடு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டாலே போதும். சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆயாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக ஒரு அப்பளமோ வத்தலோ இருந்தாலே அதுவே சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு ஈடு வேறு எதுவுமே கிடையாது. இதே டைப்பில் முட்டை குழம்பும் ரெடி பண்ணலாம். ஸோ நான் வந்து பசங்க வந்து உடனே சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக தயிர் சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு சைடிஷாக தான் இந்த சுண்டை வத்தலும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு முதல்ல ஒரு ரெண்டு மூணு உருண்டை வந்து இது சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளு உருண்டை குழம்பு கொடுத்துட்டு திருப்படி தயிர் சாதமும் கொடுப்பேன். ஸோ முதலே வந்து அதை சாப்பிடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு டாக்டிக்ஸ். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காத சமையல் பண்ணுற டைமில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சமையலும் செஞ்சு அதையும் சாப்பிட வச்சு இதையும் சாப்பிட வைக்கணும். ஸோ ஹெல்த்தியும் கூட அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி அவங்களோட ஃபுட்டு இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ தயிர் சாதத்துக்கு நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சுண்டை வத்தல், குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கியோட லஞ்ச் மெனு இதுதான். Thank you for வாட்சிங்.